ஓம் சாந்தி, எப்படி இருக்கீங்க? ஆக ஆகஸ்ட் 31 2025 முதல் செப்டம்பர் 14 2025 வரை நாம் குறிப்பாக வட இந்தியாவில் மகாலட்சுமி விரதத்தை கொண்டாடப் போகிறேன். ஆனால் தென்னிந்தியாவில் இது வரலட்சுமி விரதம் என்ற வேறு பெயரில் கொண்டாடப்பட்டது. ஆனால் அது மகாலட்சுமி விரதத்திற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு, மன்னிக்கவும், 2-3 வாரங்களுக்கு முன்பு அது ஆகஸ்ட் 8 அன்று விழுந்தது. அது ஒரு நாள் கொண்டாட்டம், சில நேரங்களில் 3 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. ஆனால் அவர்கள் மகாலட்சுமியை கொண்டாடி வழிபடும் விதம் அன்று நாடு முழுவதும் ஒரே மாதிரியாக இருக்கும். அவர்கள் வீடுகளை சுத்தம் செய்கிறார்கள், ஏனென்றால் அது அனைவருக்கும் பொதுவானது. இந்து கொண்டாட்டங்கள், அவர்கள் வீட்டை அலங்கரிப்பார்கள். அவர்கள் ரங்கோலி போடுகிறார்கள், மகாலட்சுமி சிலை அல்லது புகைப்படத்தை பயன்படுத்துகிறார்கள் அல்லது கோலாஷை உருவாக்குகிறார்கள். எனவே நீங்கள் கலாஷை எடுத்து தண்ணீர் அல்லது அரிசியால் நிரப்ப வேண்டும். பிறகு நீங்கள் மஞ்சள் போன்ற நல்ல பொருட்களை வைக்க வேண்டும். குங்குமம், வெள்ளி அல்லது தங்க நாணயம், வாசனை திரவியம் சேர்க்கும் ஏதாவது ஒன்று. பிறகு நீ ஒரு சேலையால் வண்ணங்களை மூடுவாய், நீயும் மகாலட்சுமி மாதிரி தெரியணும்னா மேலே மகாலட்சுமி ஸ்டார்ச் போடுங்க. சிலர் ஆடைகளை அணியவோ அல்லது அதன் மேல் மகாலட்சுமியை வைக்கவோ மாட்டார்கள். அவர்கள் பணத்தின் மீது வெறும் ஏமாற்று வேலைகளை செய்கிறார்கள். அவர்கள் கூலசின் மேல் மா இலைகளை வைத்திருப்பார்கள். அவர்கள் ஒரு தேங்காயை வைப்பார்கள். அது மஞ்சள் பேஸ்டால் மூடப்பட்டிருக்கும். அவர்கள் பல்வேறு பாடல்களை பாடுகிறார்கள். லக்ஷ்மி லக்ஷ்மி ஸ்தோத்திரம் மற்றும் அவர்கள் மகாலட்சுமி தேவியிடம் ஆசி பெறுவார்கள். வழக்கமாக அவர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்கிறார்கள். பொதுவாக ஆண்களை விட பெண்கள் தான் நோன்பை கடைபிடிப்பார்கள். குறிப்பாக திருமணமான பெண்கள் அவர்கள் VR அன்று விரதம் இருப்பதை பின்பற்றுகிறார்கள். திருமணமான பெண்கள் மகாலட்சுமி விரதம் அனுசரிக்கப்பட்டது. எனவே இந்த விரதம் தங்கள் கணவரின் ஆயுளை அதிகரிக்கவும், தங்கள் குடும்பத்தின் செல்வத்தை அதிகரிக்கவும். எனவே மகாலட்சுமி அடிப்படையில் செல்வத்தின் தெய்வம். அதனால் அவர்கள் தங்கள் குடும்பத்தை மகத்தான செல்வத்தால் நிரப்ப மகாலட்சுமியின் ஆசீர்வாதங்களை நாடுகிறார்கள். செல்வம் மற்றும் பொதுவாக அவர்கள் மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கும் போது வெளியிலிருந்து சாப்பிடுவதை தவிர்க்கிறார்கள். அவர்கள் வெளியிலிருந்து தண்ணீர் எடுப்பதை கூட தவிர்க்கிறார்கள். அவர்கள் உண்ணாவிரதத்தின் விடாமுயற்சி அவ்வளவுதான். கடைபிடித்து பல்வேறு இனிப்புகளை தயாரித்து கடவுளை வணங்குகிறார்கள். பெரும்பாலும் இது வெள்ளை நிற பாலால் ஆனது. புராணக் கதையை பொறுத்தவரை மகாலட்சுமி விரதம் கொண்டாடுவதற்கு பின்னால் இருப்பது அது கடவுள் என்று நம்பப்படுகிறது. சிவன் பார்வதியை மகாலட்சுமி விரதத்தை அனுஷ்டிக்கச் சொன்னார். பிறகு அவர்கள் கார்த்திகையை உருவாக்கினர். ஒரு பெண் மகாலட்சுமியின் தீவிர பக்தையாக இருந்ததாக மற்றொரு கதையும் உள்ளது. அவளுடைய குடும்பம் வறுமையில் வாடிய போதிலும் அவள் தவறாமல் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். அதனால் அவளுடைய தூய தீவிர பக்தியால் மகிழ்ச்சியடைந்த மகாலட்சுமி அவள் முன் தோன்றி. மகாலட்சுமியாக கடைபிடிக்கப்படும் இரண்டாவது நாட்களில் முதலில் அவளை கவனிக்கச் சொன்னேன். இப்போது விராட் இன்னொரு கதை இருக்கு இங்கே. ஒரு வயதான பெண்மணி ஒரு ராணியை மகாலக்கை கவனிக்கச் சொன்னார். அவள் கோபமடைந்தாள், அதனால் அவளை அரண்மனையிலிருந்து வெளியேற்றினாள். ஆனால் அவளுடைய மகள் மிகவும் பக்தியுள்ளவள். இயற்கை முதியவரின் ஆசீர்வாதங்கள். வயதான பெண்கள் மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதற்கான விதிகள் பற்றி கேட்டார்கள். பின்னர் அதை கவனித்து அவள் மிகவும் பணக்காரரானாள். மறுபுறம், அந்த வயதான பெண்களின் அறிவுரையை கவனிக்காத அவளுடைய அம்மா வேறொரு ராஜாவிடம் தங்கள் ராஜ்யத்தை இழந்தார்கள். எனவே இதை கேட்டதும் அவளுடைய மகள் அவளுக்கு ஒரு பானை நிறைய தங்கத்தை அனுப்பினாள். ஆனால் தாயின் பார்வை தங்கத்தின் மீது விழுந்தவுடன் அது மாறிவிடும்.
அதனால் இப்போது மகள் மிகவும் உறுதியாக இருக்கிறாள். அவளுடைய அம்மா எப்படி மோசமாக நடந்து கொண்டாள் என்பதே இதற்கு காரணம் என்று. வயதான பெண்கள் இப்போது கஷ்டப்படுகிறார்கள். அதனால் அவள் தன் அம்மாவை கவனிக்க அறிவுறுத்துகிறாள். பின்னர் அவள் மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க தொடங்கினாள். அவள் செய்ய வேண்டிய அனைத்தையும் பெறுகிறாள். தோற்றுவிட்டது. அதனால் அதுதான் அனைத்து மதங்களின் கதைகளின் சாராம்சம். வேதங்களை நீங்கள் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் எடுத்துக்கொண்டால் அவர்கள் கடைபிடிக்கும் ராஜ்யத்தை இழந்தார்கள். காட்டில் இருந்த காலத்தில் தபஸ்யாவை தீவிரப்படுத்துகிறார்கள். பின்னர் அவர்கள் ராஜ்யத்திற்கு திரும்புகிறார்கள். பைபிளிலும் குரானிலும் அவர்கள் சொர்க்கத்தை இழக்கிறார்கள். கடவுள் அவர்களை மீண்டும் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்கிறார். அதனால் சாராம்சம் அப்படியே உள்ளது. ஆனால் அது உண்மையில் எதை குறிக்கிறது? இந்த செயல்பாடுகள் கடவுள் தாமே இந்த உலகத்திற்கு வரும் நேரத்தை குறிக்கிறது. அது நடக்கும். கடவுளின் முடிவுக்கு சரியாக 100 ஆண்டுகளுக்கு முன்பு சிவனே உள்ளே நுழைந்து பழையதாகிவிட்டார். மனிதனின் உடல், ஏனென்றால் அவன் உன்னையும் என்னையும் போல உன் தாயின் புழு மூலம் பிறக்கவில்லை. அதனால் அவர் ஒரு முதியவரின் உடலில் நுழைந்து அவருக்கு பிரம்மா என்று பெயரிட்டு நமக்கு கொடுக்க தொடங்குகிறார். 500 வருடங்களாக நாம் இழந்ததை பெற கற்றுக் கொடுத்தல். ஆம், நாங்கள் தான். தொடக்கத்தில் சொர்க்கத்தின் ஆட்சியாளர்கள், குறிப்பாக உலகம், குறிப்பாக இந்தியா, குறிப்பாக இடங்கள். டெல்லியிலும் அதைச் சுற்றியும் வழங்கப்பட்ட டெல்லி சொர்க்கமாக இருந்தது. எனவே நாங்கள் முதலில் இருந்தோம். சொர்க்கத்தின் குடியிருப்பு அல்லது வழிபாடு என்பது நீங்கள் தான் சொர்க்கத்தில் வசித்தீர்கள் என்று கடவுள் கூறுகிறார். ஆரம்பத்தில் முதல் 2500க்கு ஆம், பின்னர் பல முறை திரும்ப பெற்ற பிறகு. 2500 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் மெதுவாக உடல் உணர்வை பெறுகிறீர்கள். அதன் காரணமாக நீங்கள் செல்வாக்கு பெறுகிறீர்கள். 5 பனிக்கட்டிகளால் கடைசி கோபம். இந்த 5 செல்வாக்கின் கீழ் பெரும் பற்றுதல் மற்றும் ஈகோ. நீங்கள் பல ஞானங்களை செய்ததால் சொர்க்கத்தில் இருந்தபோது தவிர எல்லாவற்றையும் இழந்தீர்கள். நீங்கள் முழுமையாக ஆத்ம உணர்வுடையவர்கள். ஒருவருக்கொருவர் ஒளிரும் ஆன்மாக்களாக கருதுகிறீர்கள். அவற்றுக்கிடையே. அதனால் தான் இங்கே ஆன்மா தான் வாய் வழியாக பார்த்து பேசுகிறது. இந்த உடலின் வழியாகவே அனைத்தும் செயல்படுகின்றன. நாம் இந்த அழியக்கூடிய உடல் அல்ல, ஆனால் நாம் நித்தியமானவர்கள். ஆன்மாவும் நாம் சொர்க்கத்தில் இருந்தபோது அதை அறிந்திருந்தோம். ஆனால் அதை நாம் மறந்துவிட்டதால் நரகத்தில் நாம் இவ்வளவு தவறுகளை செய்து முழு உடல் உணர்வை பெறுகிறோம். கடவுள் வெளிப்படுத்துகிறார். ரகசியமும் கடவுளும் 5 தீமைகளில் முதலாவது தீமையை கடைபிடிக்கச் சொல்கிறார்கள். கோபம் குறைவு பெரியது. கணவனும் மனைவியும் குழந்தை பெற விரும்பும் போது பெண்களுக்கு சொர்க்கத்தில் பற்று மற்றும் ஈகோ கிடைக்கும். கர்ப்பமாக இருந்ததால் அவள் உடலுறவு மூலம் கர்ப்பமாகவில்லை. அதுதான் இங்குள்ள வழக்கம். அதனால் அதுதான். இன்று வரை சொர்க்கவாசிகள் ஏன் இந்துக்களால் வழிபடப்படுகிறார்கள்? அவற்றின் எண்ணிக்கை என்ன? ஒரு சொர்க்கத்தின் நாட்கள் லட்சுமியும் நாராயணனும், ஏனென்றால் அவர்கள் ராஜாக்கள், ஒரு ராஜா மற்றும் சொர்க்கத்தின் ராணி. அதனால்தான் தென்னிந்தியாவில் திறப்பு விழா என்று ஒரு கொண்டாட்டம் இருக்கிறது. விஷ்ணு கோவிலில் சொர்க்க விழா, ஏனென்றால் அவர் சொர்க்கத்தின் முதல் ராஜா. சரி, ஆனால் இப்போது எங்களை பாருங்கள். நாங்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். அழகு, ஆரோக்கியம், செல்வம் எல்லாம். எனவே நீங்கள் எங்கு பார்த்தாலும் நோய்களின் வடிவத்தில் வலி மற்றும் துக்கத்தை தவிர வேறு எதையும் நீங்கள் காணவில்லை. வறுமை, இயற்கை பேரழிவுகள், நாடுகளுக்கு இடையிலான போர், குடும்ப உறுப்பினர்களுக்குள் மோதல்கள். எனவே அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்க நீங்கள் வெறும் ஆன்மாவாக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். எல்லாவற்றிலிருந்தும் எல்லோரிடமிருந்தும் உன்னை பிரித்துக்கொள். உங்களுக்கு சிவபெருமானுடன் ஒரே ஒரு உறவுதான் உள்ளது. அவர் எங்கள் தந்தை, கணவர், குழந்தைகள், சகோதரன், சகோதரி எல்லாம். அதனால் அதுதான் மூச்சு. சிவனை நினைப்பதன் மூலம் தான் நீங்கள் உடல் உணர்விலிருந்து விடுபடுகிறீர்கள். ஆனால் அதற்கு முன் நீங்கள் உங்களை ஆத்மா என்று கருத வேண்டும். பின்னர் நீங்கள் கடவுளை நினைவில் கொள்ள வேண்டும். நாம் எப்போதும் ஆன்மாக்களாக இருந்தோம். ஆனால் ஆரம்பத்தில் நாம் தூய்மையாக இருந்தோம். நாம் இப்போது முற்றிலும் தூய்மையற்றவர்களாகிவிட்டோம். அதனால் தான் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். இவற்றில் முதல் மாலையை அல்லது மாலையை கடைபிடிப்பதன் மூலம் தூய்மையாக மாறுவதன் மூலம் தான். 5000 வருட காலத்தில் நாம் இழந்ததை பெறும் 5 தீமைகள். எனவே அந்த பக்தர்களின் நினைவு குறிப்புகளை முதலில் கவனிக்கவும். மகாலட்சுமி விரதத்தின் போது 15 நாட்கள் அவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பலன்கள் கிடைக்கும். ஆனால் இப்போது இந்த 5 தீமைகளின் உண்மையான விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நாம் வரம்பற்ற நன்மைகளை பெறப்போகிறோம். முதல் 2500 ஆண்டுகளுக்கு பிறகு தொடர்ச்சியான பிறப்புக்கு பலன்கள் இருக்கும் இடத்தில். பிறப்பு முதல் இறுதி வரை மரணம் வரை எந்த வலி அல்லது வலியின் தடயமும் இல்லை. எப்போதும் மகிழ்ச்சியாக இருங்கள். நாம் இந்த உடலை மகிழ்ச்சியாக விட்டு செல்வோம். ஏனென்றால் நாம் உடலாக இல்லை. மகாலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதன் பின்னணியில் உள்ள உண்மையான ஆன்மீக ரகசியம் அதுதான் என்பதுதான் விழிப்புணர்வு. இந்த 5 தீமைகளிலிருந்து விடுபடுவதோடு மட்டுமல்லாமல், நாம் வெளியில் உணவு எடுத்துக்கொள்வதில்லை, ஏனென்றால்.
இப்போது உங்கள் மனம் எப்போதும் எண்ணங்களை உருவாக்குகிறது. இந்த அறிவை பெறாதவர்கள் அவர்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தொடர்ந்து பெரும்பாலும் இப்போதும் தீய எண்ணங்களை உருவாக்குவதை தொடர்கிறேன். தொலைக்காட்சி அல்லது மொபைல் போன் எப்போதும் இயக்கத்தில் இருப்பதால் அவர்கள் தங்கள் மனதை கெடுக்க அனுமதிக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பார்க்கும் அல்லது கேட்கும் எதையும் கொண்டு கூடுதலாக அவர்கள் எண்ணங்களையும் உருவாக்குவார்கள். அதுவும் கொடூரமான இயல்புடையதாக இருக்கும். அதனால் அவர்கள் சமைக்கும் போது அந்த எண்ணங்களை உருவாக்குகிறார்கள். அவர்கள் உருவாக்கும் உணவு அந்த தீய எண்ணங்களால் மாசுபடப் போகிறது. அது நடக்கப் போகிறது. அந்த உணவை உட்கொள்பவர்களை பாதிக்கும். அதனால் தான் கடவுள் உங்களை உணவு உண்ண தடை செய்துள்ளார். வெளியே பிரம்மகுமாரிகள் சமைக்கும் உணவை மட்டுமே நீங்கள் சாப்பிட அனுமதிக்கப்படுவீர்கள். அப்படியானால் அந்த பிரம்மகுமாரிகள் யார் என்றால் கடவுள் ஒரு முதியவரின் உடலில் நுழைந்து அவருக்கு பிரம்மா என்று பெயரிடுகிறார். பிரம்மாவின் மூலம் கடவுளின் நேரடி போதனைகளை கேட்பவர்கள் பிரகுமார்களாக மாறுகிறார்கள். குமாரிகள் உண்மையில் சிவபெருமானின் நேரடி குழந்தைகள். எனவே அவர் சொர்க்கவாசி என்று அழைக்கப்படுகிறார். கிறிஸ்தவர்களால் கடவுள் தந்தை, அல்லாஹ் முஸ்லிம்களால் கடவுள் ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரே ஒருவரே. நாடு நமக்கு கிடைத்த வரம். கடவுள் 500 ஆண்டுகளுக்கு ஒருமுறை இந்தியாவிற்கு வருகிறார். அதனால்தான் உலகில் எங்கும் இல்லாத வகையில் சிவபெருமானின் பிறந்த நாளை சிவராத்திரி சிவஜெயந்தியாக கொண்டாடுகிறோம். எந்த மதமும் கடவுளின் பிறந்த நாளை கொண்டாடுவதில்லை. அதனால் நாம் பெருமைப்படுகிறோம். நாமும் அதை செய்ய வேண்டும். கடவுள் ஏன் வருகிறார் என்பதன் பயன்பாடு கடவுள் நம்மை சொர்க்கத்தின் நாட்களுக்கு திரும்ப செய்ய வருகிறார். எனவே முதலில் மகாலட்சுமி விரதத்தின் உண்மையை கவனியுங்கள். எனவே கடவுள் இந்த உலகம் அழிக்கப்படுவதற்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு வருகிறார். 90 வருடங்கள் ஆகிவிட்டன. அதனால் இன்னும் மிக குறைந்த நேரமே உள்ளது. எனவே தயவு செய்து இனி நேரத்தை வீணாக்காதீர்கள். அருகில் உள்ள மையத்திற்கு விரைந்து சென்று இந்த அறிவை முற்றிலும் இலவசமாக பெறுங்கள். மேலும் நீங்கள் நேரடி அறிவையும் அணுகலாம். பல யூடியூப் சேனல்கள் மற்றும் வலைத்தளங்களில் கடவுளின் அவற்றில் சிலவற்றின் இணைப்புகளை கீழே உள்ள விளக்கத்தில் தருகிறோம். தயவு செய்து இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. பார்த்ததற்கு நன்றி.